நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேர் 1500 பேர் வருவாங்க அப்படின்னு நினச்சோம். பட்டு எதிர்பார்த்ததை விட அதிகமாக வந்திருக்காங்க. ஆனால் எந்த ஒரு சண்டையோ சச்சரவோ யாருக்குள்ளேயும் இல்லை, சாப்பாடில் எந்த குறையும் இல்லை, கொடுக்கப்பட்ட உணவுகள் கஞ்சி சமோசா எதுலேயும் எந்த குறையும் இல்லை, எல்லாருக்கும் கிடச்சிச்சு. என்ன ஒரு விஷயம்னா, வெளில வரும்போது எல்லோரும் ஒரே டைமில் வெளியே வரும்போது கொஞ்சம் தள்ளு முள் செருப்பு காணும் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சு. அது ஆக்சுவலாக எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். மற்றபடி அதை தாண்டி எல்லாமே நல்லபடியாக நடந்துச்சு. தலைவர் வந்து இஸ்லாமியர்களுக்காக இன்றைக்கி ஒரு நாள் நோன்பு வச்சுருக்காரு, அது இல்லாமல் தொழுகை பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த தலைவரும் பண்ண மாட்டாங்க. வருவாங்க, நோன்பு திறப்பாங்க, போயிடுவாங்க. ஆனால் தலைவர் வந்து கூட இருந்து நோன்பு வச்சு நோன்பு திறந்து இது இல்லாமல் தொழுகை நடத்தி போயிருக்காரு. இது ரொம்ப பெரிய விஷயம். கண்டிப்பாக வந்து இஸ்லாமியர்கள் வந்து கண்டிப்பாக அவருக்கு வர எலெக்ஷனில் கண்டிப்பாக ஆதரவு தருவாங்கன்னு நினைக்கிறோம். இது கண்டிப்பாக ஒரு வர எலெக்ஷனில் ஆட்சி பிடிப்பான்ற நம்பிக்கை இருக்குது. நன்றி
இல்ல, அவர் உங்களை மாதிரியே ஒரு கெட்டப்லாம் போட்டு வந்தார், அதெல்லாம் எப்படி இருந்துச்சு? தொப்பி
ப்ரோ. இது நீங்கள் இப்போ தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன், பப்ளிக் இப்போ தான் தெரியும்னு நினைக்கிறேன். நாங்கள் மக்கள் இயக்கத்துலேருந்து பார்த்துருக்கோம். மக்கள் இருக்கிற போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 500 பேர் தான் வருவாங்க. அவரே வந்து அவர் கையால் சாப்பாடு போடுவார். அப்போல்லாம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். அது நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு பெரிய பெரிய விஷயமா தெரில. இப்போ கட்சி ஆரம்பித்து பப்ளிக் மைண்ட் செட்லேருந்து இவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த்தாக பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்போது சின்ன விஷயமா தெரிஞ்சு இப்போ ரொம்ப பெரிய விஷயமா தெரியுது. இப்போ தான் புதுசாக பண்ணுற மாதிரி கட்சி மற்ற கட்சி தலைவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் அது ஒன்றும் இல்லை. அவர் கண்டிப்பாக ஒரு லாஸ்ட்டு 10 இயர்ஸாக மக்கள் இயக்கம் மூலமாக இந்த இஃப்தியார் நோன்பு திறக்கிற விழா கண்டிப்பாக வருஷம் வருஷம் பண்ணிட்டு தான் வர்றாரு. இந்த தடவை கட்சி மூலமாக பண்ணுறதுனால வந்து அது கொஞ்சம் பெருசாக தெரியுது, புதுசாக பண்ணுற மாதிரி.
அவங்க அவங்கள காப்பி அடிச்சிட்டான்னு சொல்றாங்களே ப்ரோ, அவங்க பண்றதை பார்த்து காப்பி அடிச்சா
ப்ரோ அவர் பண்ணுறதை நான் வேணால் ஃபோட்டோ காட்டுறேன் ப்ரோ, என்கிட்ட இருக்குது. நான் மக்கள் இயக்கம் இருக்கும்போது நான் கலந்துட்டு இருக்கேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போ தான் அவங்களுக்கு புதுசாக தெரியுது. ஆனால் அப்போவே அவர் பண்ணியிருக்காரு. அப்போ வந்து அவர் விளம்பரமாக காட்டல, ஏன்னா அவர் இயக்கம் கட்சி இல்லை. ஸோ விளம்பரமாக காட்டல. இப்போது கட்சியாக இருக்கும்போது, கட்சியாக இருக்கிறதுனால இவ்வளோ மீடியாவில் வந்திருக்கு. அந்த டைமில் எந்த மீடியா வந்ததில்லை, அவரை விளம்பரப்படுத்திக்கல. இப்போ ஸோ அவர் பெரிய கட்சியாக இருக்கிறதுனால எல்லோரும் வந்து தானா முன் வந்து அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க.
நம்ம
அவ்வளோதாங்க
அதே மாதிரி தளபதி நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கருணாஸ், சரத்குமார்லாம் வந்து ரொம்ப இதாக விமர்சனம் பண்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
ப்ரோ. ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டைமில் கருணாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருமையாக எடுத்து பேசினார் ஆடியோ லான்ச்சில் நிறைய விஷயங்கள்ல. அதே மாதிரி சரத்குமார் ரம்மி நாயகன் அவர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருமையாக எடுத்து பேசினார் அந்த வாரிசு லான்ச்சில், ஆடியோ லான்ச்லலாம். இன்னொருத்தர் சீமான்லாம் என் தம்பி தம்பி அப்படின்லாம் சொல்லியிருந்தார். ஸோ இப்போ ஒரு ஒரு வளர்ச்சியை பார்த்துட்டு பொறுக்க முடியல அவங்களால. என்னடா ஷார்ட் ஃபீல்டில் வந்து இந்த இடத்த புடிச்சிட்டாரேன்னு ஒரு காண்டு தான். அந்த காண்டில் தான் வந்து என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு தெரியாமல் இஷ்டத்துக்கு அள்ளி விட்றாங்க. எல்லாம் வேணால் சொல்லிட்டோம். இப்போ லேட்டஸ்ட்டாக டிஎம்கே சைடில் கூட இவர் ஸ்டாலினுடைய பர்த்டே நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலினை பற்றி பெருமையாக பேசினாங்களோ இல்லையோ, தளபதியை பற்றி தான் நிறைய பேர் பேசினாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எதிர்ப்பு வந்தால் தான் முன்னேற முடியும். ஸோ எதிர்ப்பு இருக்குது, மக்கள் வந்து விரும்புகிறாங்க.
இல்ல, இவ்வளோ எதிர்க்க என்ன காரணம் உங்களுக்கு?
எதிர்காரணம் சிஎம் ஆகிடும்னு பயம்தான், வேற என்ன. மக்கள் விரும்புகிறாங்க. மக்கள் ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க மனசில், போட்டால் தளபதிக்கு தான், அதை மாற்ற முடியாது. இப்போவே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1.5 கோடி பேர் உறுப்பினர் சேர்ந்துருக்காங்க. இதை தாண்டி சேராதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இனிமேல் சேருவாங்க.
அப்படி பார்த்தா மேக்ஸிமம் 40 to 45% vote compulsory விழும்.
இப்போ நிறைய பேர் வந்து இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சவுக்கு சங்கர் மாதிரி ஆட்கள்லாம் வந்து விஜய் கட்சியில் இருக்கவங்களுக்கு அந்த அரசியல் தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம் பண்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க சவுக்கு சங்கர்?
ப்ரோ, இப்போது எல்லா கட்சியிலையும் இருக்காங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜுக்கு மேலே தான் இருப்பாங்க, ஒரு அறிக்கை வர்ற கேட்டகிரியில் தான் இருப்பாங்க. பட் இதில் பார்த்தீங்கன்னா இறங்கி வேலை செய்கிறவங்க தான் இருப்பாங்க. அவங்க மேலே உட்காந்துட்டு அறிக்கை விடுவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, கீழ் மட்டத்துலேருந்து மேல் வரைக்கும் மாவட்ட செயலாளர்லேருந்து செயற்குழு உறுப்பினர் வரைக்கும் இறங்கி வேலை செய்கிற ஆள் தான் எல்லாம்.
இல்லை ஒரு கட்டமைப்பே இல்லைன்றாரு உங்களுக்கு சவுக்கு சங்கர்.
ப்ரோ, கட்டமைப்பு வந்து பார்த்திங்கன்னா மாவட்டத்துக்கும் ஒரே கட்டமைப்பு தான். மாவட்ட செயலாளர், மாவட்ட துணைச் செயலாளர், இணைச் செயலாளர், பொருளாளர், அப்புறம் 10 செயற்குழு உறுப்பினர். இதே பேட்டர்ன் தான் கிளை, நகரம், மாவட்டம், ஒன்றியம் எல்லாத்துக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எந்த ஒரு அப் அண்ட் டவுன் இருக்காது, எல்லாத்துக்கும் ஈக்குவாலிட்டி இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு ரொம்ப நாள் கிரியேட் பண்ண ஒரு பேட்டர்ன். ஸோ எந்த ஒரு இஷ்யூஸ் வராது இதில். அவங்க வந்து புதுசுன்னு நினைக்கிறாங்க. இதை வந்து இப்போ தெரியாது, மேபி ஆஃப்டர் 5 இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
கூட்டணி என்ன வாய்ப்பு இருக்கா ப்ரோ? ஏதோ கூட்டணி கூட்டணின்னு ஒரு டெய்லியும் பிரேக்கிங்ல போயிட்டே இருக்குது.
கூட்டணி வந்து ஏடிஎம்கே ட்ரை பண்ணுறாங்க.
கூட்டணியே தேவையில்ல ப்ரோ.
பட் எங்களுக்கு அது இல்லை. எங்கள் கட்சி கூட யார் வராங்களோ, எங்கள் தலைவர் யாரை வந்து சிஎம் கேண்டிடேட்டாக ஏற்றுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரவு கொடுப்போம். மற்றபடி நாங்கள் எந்த கட்சியில் போய் சேர மாட்டோம். அப்படி யாரும் வரலனாலும் தனியாக நின்று சாலிடாக கண்டிப்பாக அடிப்போம்.
பயம் இருக்குங்களா ஆப்போசிட்ல?
ஆப்போசிட்டில் பயம் வந்துருச்சு, வரலன்னு இல்லை, வந்துருச்சு. தோத்துருவோன்னு இல்லை, அவங்களுக்கு ஒரு அலாட்மெண்ட் கிடச்சிச்சு. எலெக்ஷனுக்கு 6 months before தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க இந்த பிரச்சாரம் இதெல்லாம். இப்போ எல்லா கட்சியும் பார்த்தீங்கன்னா இறங்கி வேலை செய்கிறாங்க. எல்லா ஊர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு வாய்ப்பே தர மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இளைஞருக்கும் எல்லா டிஎம்கேல சரி ஏடிஎம்கேல கூப்பிட்டு கூப்பிட்டு வாய்ப்பு தராங்க. என்ன ஒரு ரீசன்னா தளபதியோட கட்சி மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை.
26 எப்படி இருக்கும்?
26 கம்பல்சரி, 21 26 TVK தான், TVK தான், TVK தான். அதை அடிச்சிக்க முடியாது. கண்டிப்பாக இறங்கி வேலை செய்வோம். எவ்ரி எல்லாரும் எல்லா தொண்டர்களும் இறங்கி வேலை செய்வாங்க. No looking back. தலைவர் வந்து பப்ளிக்காக ஸ்டாண்டிங்காக நிற்கிறாரு. அவங்க கூட பேக் போனால் எல்லாரும் நிற்போம். That's all, அவ்வளோதான்.